இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, லேடிஸ் காலில் மிஞ்சி போடுறோம் போடல, ரெண்டாவது ரெண்டு மெட்டி போடுறோம் ரெண்டாவது விரலில். என்ன காரணம் நினைக்கிறீங்க? யூட்ரஸ் பிரச்சனை வராது. யூட்ரஸ்க்கும் அந்த காலில் உள்ள அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது. காலில் போகிற மிஞ்சி உரச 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 யூட்ரஸ் வந்து ஈஸியாக அவங்க குழந்தை பிறக்கும். அதுதான் காரணம். நிறைய பேர் காரணமே தெரியாமல் யூஸ் பண்ணுறாங்க. காது குத்துறோம், எது குத்துறோம் நம்ம? இதே தான். இப்போ என்ன பண்ணுறோம்? காதை பிடிச்சி இழுத்து சூப்பர் பிரெயின் யோகான்னு அமெரிக்காவில் பண்ணுறான். நம்ம பார்த்து பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த காதை பிடிக்கிறோம், இழுக்கிறோம், இப்போ கையை கிராஸ் பண்ணுறோம். இழுக்கும் போது அக்குப்ரெஷர் பாயிண்ட் இது கீழே இறங்குது. அப்போது இந்த பாயிண்ட் வந்து ஸ்டிமுலேட் ஆகுது. ரைட் சைடு ஹோலில் வந்து பிடிச்சி இழுக்கும் போது ஸ்டிமுலேட் லெஃப்ட் பிரெயின் லாஜிக், இங்கே இழுத்தா கிரியேட்டிவிட்டி. ரெண்டு பிரெயினையும் நம்ம வந்து we are balancing. அதுதான் இந்த சூப்பர் பிரெயின் யோகான்னு சொல்கிறது. எக்ஸேல் பண்ணி உட்காடுறோம், நீங்கள் எந்திரிக்கிறோம். சிவப்பு காரணம் எல்லாத்துக்கும் ஒரு சயின்ஸ் இருக்குது. கால் போயிட்டு சொல்லுவாங்க, அப்பா பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, கால் மேலே கால் போட்டு உட்காராதப்பா, தாத்தா வர்றாங்க அப்படிம்பாங்க. ஏன்னா பெரியவங்களுக்கு இந்த வீடு அது. அவள் என்ன பண்ணனா, அந்த வீட்டு பொண்ணும் பையனும் கால் மேலே கால் போட்டு உட்காரவே முடியாது கடைசி வரைக்கும். பெரியவங்க எப்பவுமே இருப்பாங்க. பெரியவங்க இப்போ இல்லை. கால் மேலே கால் போட்டு லேடிஸ் உட்காடுறாங்க, குழந்தை பிறக்க மாட்டேங்குது. கால் மேலே கால் போட்டால் பெல்விக் ஸ்ட்ரக்சரே மாறுதே. பெல்விக் போன் இருக்குல்ல, எப்படி உங்களுக்கு இந்த காலத்துக்கு போட்டு பாருங்க, எப்படி இந்த ஸ்ட்ரக்சரே மாறுது. யூட்ரஸ் அடி வாங்குது. இப்படி போட்டு உட்காந்தாங்கன்னா அதே 10 நிமிஷம் திருப்பி மாற்றி போட்டு உட்காரணும். இவங்க உட்கார மாட்டாங்க.